நடிகை ஷிவானி நாராயணனோட லேட்டஸ்ட் போட்டோஸ் இப்ப சோஷியல் மீடியால பரவி கடும் விமர்சனத்தை உள்ளாகி இருக்குங்க. மாடல் அழகியாக இருந்து அதன் பின்னர் சீரியல் நடிகையாக தனது வாழ்க்கையை தொடங்கி இப்ப திரைப்பட நடிகையா வலம் வந்து கொண்டிருப்பதுதான் நடிகை ஷிவானி நாராயணன். பிக் பாஸ்க்கு அப்புறமே இவருக்கு ஏராளமான பட வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இப்ப அவர் அப்லோட் பண்ற போட்டோஸ் எல்லாம் கடுமையான விமர்சனத்தை உள்ளாக்கியிருக்குங்க. ஏன்னா அந்த போட்டோஸ்ல எல்லாம் அவரது முகம் ரொம்ப வீங்கிய மாதிரியும், உதடுகள் ரொம்ப பெருசாகவும், புருவங்கள் ரொம்ப ரொம்ப அடர்த்தியாகவும் டோட்டலா ஆளே மாறி இருக்காருங்க. இதை பார்த்த நெட்டிசன்களோ என்ன அழகாக வேண்டும் சொல்லிட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்துட்டீங்கன்னு சொல்லிட்டு பங்கமா கமெண்ட்டும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு சிலரோ நல்லா இருந்த முகத்தை இப்படி கெடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாகவே நடிகைகள் தன்னுடைய அழகை அதிகரிக்க சில சிகிச்சைகள் செய்யறது உண்டுங்க. குறிப்பா லிப் ஃபில்லர் செய்யறது ஏராளமான செஞ்சிருப்பாங்க. அதே போல் தான் இப்ப ஷிவானி நாராயணனும் லிப் ஃபில்லர் செஞ்சதுனால அவர் உதடு ரொம்பவே பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஷிவானி நாராயணனோட இப்ப லேட்டஸ்ட் போட்டோஸ் தான் இணையத்துல பலும் வைரலா போயிட்டு இருக்கு. ஷிவானி நாராயணனோட இந்த புது லுக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.